மருதம்புத்தூரில் மக்களுடன் முதல்வர் முகாம் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மருதம்புத்தூரில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமை ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மருதம்புத்தூரில் புதுப்பட்டி, மருதம்புத்தூர், குத்தப்பஞ்சான், ஓடமரிச்சான் ஆகிய கிராமங்களுக்கான மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கி முகாமை தொடங்கி வைத்தார். பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்விற்கு மருதம்புத்தூர் ஊராட்சி தலைவர் பூசுத்துறை, ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் சங்கீதா சுதாகர், ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கல்யாண ராமசுப்பிரமணியன், ராதாகிருஷ்ணன், புதுப்பட்டி ஊராட்சி தலைவர் பால் விநாயகம், ஓடைமரிச்சான் ஊராட்சி தலைவர் பொன்ராஜ், உடையாம்புலி ஒன்றிய கவுன்சிலர் மீனா சந்தன சுப்பிரமணியன், ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் உதவி வட்டார வளர்ச்சி அலுவலர் சுல்தான், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கிருஷ்ணவேணி ஆகியோர் வரவேற்றனர். வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, மருத்துவ காப்பீடு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை வேண்டி சுமார் 800 பேர் மனு கொடுத்தனர். இந்த முகாமில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரஷிதால் பேகம், சுப்பையா, குத்தப்பாஞ்சான் ஊராட்சி துணைத் தலைவர் சுப்புராஜ், ஊராட்சி செயலாளர்கள் மருதமுத்தூர் கோபால், புதுப்பட்டி ராஜேஷ், ஓடைமரிச்சான் நவராஜ், குத்தப்பாஞ்சான் கதிரேசன், மக்கள் நல பணியாளர் திராவிடமணி, புதுப்பட்டி விஏஓ கோவிந்தன், அங்கன்வாடி மேற்பார்வையாளர் ஆனந்தலட்சுமி, சமூக நல விரிவாக்க அலுவலர் பாத்திமா பேவி, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை ஆசிரியை சரஸ்வதி, அங்கன்வாடி பணியாளர்கள் தங்கமலர், செல்வி, சாந்தி, இசக்கியம்மாள், கலாதேவி, அரசு ஒப்பந்ததாரர் முருகேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.